இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி arudra darisanam. இன்னைக்கு உங்கள் வீட்டோட அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயத்தில் நடராஜரை தரிசனம் செய்யுங்க. தமிழில் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இந்த நட்சத்திரத்தையே ஆருத்ரா என அழைக்கிறாங்க. சிவபெருமானுடைய நட்சத்திரம் திருவாதிரை பற்றி புராண செய்திகள் உள்ளது. சேந்தனார் வீட்டிற்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தக்கூடிய வகையில் இன்னைக்கும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுது. இதனால் சிவபெருமானுடைய நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. ஒரு காலத்தில் திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாள். திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது. அந்த காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து போனான். திரேதாயுகா அலறி துடித்து, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என கூறி கதறி அழுதாள். அப்போது கைலாயத்தில் சிவபெருமான் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவபெருமான் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார். இதைக் கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அதன் பின்னர் பார்வதி தேவியும் பரமசிவனும் திரேதாயுகாவிற்கு அவள் கணவனுக்கு தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் நடந்தது. இந்த தரிசனத்திற்கு arudra darisanam என பெயர் ஏற்பட்டது. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுது.